அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இராமதேவர். இராமதேவர் புலத்தியர் சித்தரோட சீடர். இவர் வாசி யோகம்ன்ற பயிற்சியை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியுலக சஞ்சாரம் செய்யறதுக்காக அஷ்டமா சித்திகளையும் பயிற்சி பெற்றிருந்தார். அதன் மூலமாக அவர் வெளிநாடுகளுக்கும் போயிருக்காரு. இவர் தமிழில் பல வைத்திய நூல்களை எழுதியிருக்காரு. அதில் இராமதேவர் வைத்திய காவியம், இராமதேவர் ஜாலம், இராமதேவர் நிகண்டு, இராமதேவர் கலைஞானம், இந்த மாதிரி நிறைய நூல்களை அவர் இராமதேவர் அப்படின்ற பேர்லேயே இயற்றியிருக்காரு. இவருக்கு யாக்கோபு அப்படின்ற இன்னொரு பேர் இருந்துச்சு. அந்த பேர்லேயே யாக்கோபு சவுக்காரம், யாக்கோபு வைத்திய சிந்தாமணி, யாக்கோபு சுண்ணகாண்டம், இந்த மாதிரி யாக்கோப்புன்ற பேர்லேயும் நிறைய நூல்களை இயற்றியிருக்காரு. ஒரு முறை தவ யாத்திரை போயிட்டு இருக்கும்போது இராமதேவர் கங்கை கரையோரம் போயிட்டு இருந்தார். அப்போ சட்டைநாத சுவாமிகளோட விக்கிரகம் ஒன்றை கண்டெடுத்தாரு. அதை நாகப்பட்டினம் கொண்டு போய் பிரதிஷ்டையும் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் வழிபடவும் செஞ்சார். அதன் பலனா பல சித்தர்களோட தொடர்பால் அவர் ஈர்க்கப்பட்டார். அப்போது அந்த சித்தர்கள் எல்லாம் ராமதேவரை மக்கா நகருக்கு அனுப்பி வைக்க முடிவு செஞ்சாங்க. அங்கே பல மந்திர மூலிகைகள் இருக்கிறதாகவும் அதை கண்டறிந்து வரணும் அப்படின்றதுக்காகவும் அவருக்கு இந்த வேலையை கொடுத்துருந்தாங்க. ராமதேவரும் அதே மாதிரி சஞ்சார மார்க்கத்தின் மூலமாக தன்னோட உருவத்தை மறைச்சிட்டு மக்கா நகருக்கு வந்தடைஞ்சார். அவரை பார்த்தவங்க கூட்டமாக கூடி நின்று யாரோ ஒரு அந்நிய நாட்டுக்குள்ளே புகுந்துட்டான் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் அவரை நிற்க வச்சு விசாரிக்கவும் தொடங்கினாங்க. ராமதேவரோ தான் ஒரு சித்தன் அப்படின்னும் இங்கே வந்து பல உயிர்காக்கும் மூலிகளை கண்டுபிடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அரேபியர்களோ, ஓ நீங்கள் அப்படின்னா தவயோகியா, நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதம் மாறி ஆகணும், குரான் ஓதணும், சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க. ராமதேவரும் சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு முகமதியர்களின் சம்பிரதாயங்கள் படி ராமதேவருக்கு யாக்கோபு அப்படின்னு பெயர் சூட்டி மதம் மாற வச்சாங்க. அரேபிய மக்களோட உடன்பட்டும் வாழ்ந்தார். பல்வேறு மருத்துவ உதவிகளையும் செஞ்சு அந்த மக்களோட நல்ல ஆதரவையும் பெற்றார். எல்லாரும் பயன்பெற மாதிரி பல மருத்துவம் சார்ந்த நூல்களை அரேபிய மொழியிலையும் இயற்றினார். அங்கே இருக்கிற நபிகள் நாயகம் சமாதியை தொழுவுறதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு நாள் நபிகள் நாயகம் தோன்றி யாக்கோப்புக்கு காட்சியளித்தார். பல உபதேசங்களை சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. ராமதேவராகிய யாக்கோப்புக்கு மனநிறைவும் ஏற்பட்டுச்சு. அரேபியாவில் பல மூலிகை ரகசியங்களை கண்டுபிடிச்சாரு. அந்த சமயத்தில் தமிழ்நாட்டில இருந்து போகர் சித்தரும் வந்திருந்தார். அவரும் பல கல்ப மூலிகைகளை அறிஞ்சிக்கிறதுக்காக மக்கா வந்திருப்பதை அறிஞ்ச யாக்கோபு அவரை வரவேற்று வணங்கினார். போகர் பல உபதேசங்களை யாக்கோப்புக்கு அளித்தார். தமிழகத்தில் இராமதேவர், மக்காவில் யாக்கோபு அப்படின்ற பெயர் பெற்ற சித்தரே, உனக்கு சமாதியாகும் காலம் இப்போ இல்லை, உன்னால் பலர் பயன்பெற்ற பிறகுதான் நீ சமாதி நிலை வாக்கி பெறுவீர் அப்படின்னும் அவர் வாக்கு கொடுத்தாரு. நாளடைவில் அரிய சித்திகள் பல கற்றுக்கிட்டு யாக்கோபு யார் கண்ணிலையும் படாமல் மக்கா நகரை விட்டு வெளியே மறைஞ்சிட்டாரு.
பல்வேறு இடங்களை சுற்றி திரிஞ்ச யாக்கோபு சித்தர் பலருக்கு பல உபதேசங்களை வழங்கியது மட்டும் இல்லாம காலங்கிநாதர் சமாதியும் அடைஞ்சாரு. பயபக்தியோட வணங்கிட்டு இருந்த போது சமாதியிலிருந்து காலங்கிநாதர் சித்தர் தோன்றி யாக்கோப்புக்கு ஆசீர்வாதமும் வழங்கினாரு. இதுவே சரியான தருணம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாக்கோபு சமாதி நிலை அடைய தன்னை தயார்படுத்திக்கிட்டாரு. தன்னோட சீடர்களையும் அழைச்சி நான் சமாதியை அமரப்போறேன் அப்படின்னு தெரிவிச்சாரு. அதற்கான ஏற்பாட்டிலும் இறங்கினாரு. சீடர்களே, நான் சமாதியாகி 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் வெளிவருவேன். அப்போ பல அற்புத செயல்கள் ஏற்படும். விலங்குகள் ஞானம் பேசும், நறுமலர்கள் பூத்து குலுங்கி மனம் வீசும். இதுவே நான் திரும்பி வர்றதற்கான அடையாளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு சித்தர் சமாதிக்குள்ள போய் உட்கார்ந்துட்டாரு. சீடர்களே வணங்கி நின்று குருநாதரோட கட்டளைப்படி சமாதியை மூடி மறைச்சாங்க. ஆண்டுகளும் பல உருண்டோடிச்சு. யாக்கோபு சமாதிக்குள்ள இறந்துட்டாரு அப்படின்னு கிண்டல் கேலி பேசினாங்க. சீடர்களும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு சீடர் மட்டும் யாக்கோப்போட சமாதியிலேயே காத்துக்கிட்டு இருந்தாரு. 10 ஆண்டு கழிஞ்சது. யாக்கோபு சமாதியிலிருந்து வெளிப்பட்டார். இதை பார்த்த சீடருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. மகா சித்தரே, தாங்கள் சமாதிக்குள்ள போனதும் பலர் தாங்கள் இறந்துட்டதாகவும் இனி வரப்போறதில்லை அப்படின்னு கேலி பேசினாங்க அப்படின்னு அந்த சீடர் சொன்னார். யாக்கோப்புவோ அந்த சீடருக்கு உபதேசம் வழங்கிட்டு மீண்டும் சமாதி நிலை அடைய போவதாக சொன்னார். 30 வருடங்கள் கழிச்சு சமாதியிலிருந்து மீண்டும் வெளியே வருவேன், என்ன கேலி செஞ்சு அனைவரோட கண்களும் குருடாக போயிடும் அப்படின்னு யாக்கோபு சொல்லிட்டு சமாதிக்குள்ள மறைஞ்சிட்டாரு. சீடரோ வியப்பில் ஆழ்ந்து வணங்கியே நின்றுட்டு இருந்தாரு. யாக்கோப்போட சாபமும் பலிச்சுது. அவர் கேலி பேசியவர்களோட கண்கள் எல்லாம் குருடாகிடுச்சு. பலர் இறந்தும் போயிட்டாங்க. மிச்சம் இருந்த குருடர்கள் எல்லாம் யாக்கோப்போட சமாதிக்கு வந்து அழுது புலம்புனாங்க. தங்களோட பார்வை திரும்பவும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. யாக்கோபு சித்தரே, உங்களோட சமாதி நிலையை நாங்கள் கேலி செஞ்சோம், எங்களை மன்னிச்சு அருளுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. யாக்கோபு மீண்டும் 30 ஆண்டுகள் கழிச்சு சமாதியிலிருந்து தோன்றினாரு. மன்னிப்பு கோரிய குருடர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கி அவர்களோட பார்வையெல்லாம் வரவழைச்சாரு. எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதன் பிறகு யாக்கோபு பல உபதேசங்கள் சொன்னாரு. தன்னுடைய வாழ்க்கையில பற்று நீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு தமிழகம் வந்து அவரு அழகர் மலையில சமாதி நிலையை அடைஞ்சிட்டாரு. அழகர் மலையில இன்னைக்கும் ராமதேவ சித்தருக்கு சிவலிங்க வழிபாடு நடந்துகிட்டு தான் இருக்கு. அழகர் மலையில ராக்காயம்மன் கோயிலுக்கு மேல 7 கிலோமீட்டர் தொலைவில் ராமதேவர் சித்தர் மலையில அங்கே கரடுமுரடான பாதையில் 7 கிலோமீட்டர் நடந்து போனால் அங்கே ராமதேவர் சித்தரை தரிசித்தோம்னா நமக்கு அவரோட அருள் கிடைக்கும் அப்படின்னு இன்னைக்கு நம்பப்படுது. இன்றைக்கும் எல்லாரும் போயிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு இந்த ராமதேவர் சித்தரோட வாழ்க்கை வரலாறு வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.